இது வரவேற்கத்தக்கதை தான் நான் இந்த நிகழ்வை பார்க்குறேன்.
கண்டிப்பாக அதுக்கு ஆதரவு கொடுக்கணும். ஏன்னா
கல்லுன்றது வந்து இப்போ வந்து டாஸ்மாக்கை விட இப்போ பாரம்பரியமான இறக்கணும் பொருள் தான் கல். அதை வந்து தடை பண்ணுறது தவறான விஷயம். இது அவர் முன்னெடுத்து செய்கிறதுல நல்ல விஷயம் தான் நான் நினைப்பேன்.
இப்போ அதுலேயும் போதை இருக்குன்னு சில பேர் சொல்கிறாங்கல்ல, அதுவும் ஒரு போதைப் பொருள் தான் அப்படின்னு.
அதை குடிச்சு யார் கீழே வந்து கிடக்குறா நீங்கள் பார்த்துறீங்களா?
போதைப் பொருள்னா அது கலப்படம் தானே. கலப்படம் பண்ணாமல் இருக்குது நீங்கள் தடுக்கலாம்ல.
ஓகே ஓகே.
கலப்படம் பண்ணாமல் இருக்குது நீங்கள் தடுக்கலாம். எவ்வளோ தடுக்கிறீங்க, அதை கலப்படம் பண்ணாமல் இருக்குது நீங்கள் தடுக்க முடியும்ல.
மதுக்கடை ஆபத்துன்னு சொல்லி தெரிஞ்சு தான் நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்க. அதே மாதிரி இந்த கல்லும் ஆபத்துன்னு சொல்லி தெரிஞ்சு வில்லுங்க. அது குடிக்கிறவங்க குடிக்கட்டும், குடிக்காத வேணான்றவங்க போட்டோம். அது
ஒரு அரசியல் கட்சி தலைவராக எந்த தலைவர்களும் முன்னெடுக்காத போது இவர் இதை முன்னெடுக்கிறாரு, எப்படி பார்க்குறீங்க இளைஞர்களாம்?
அதான் நாம் தமிழ், அதான் தமிழ் சீமானு.
அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை நானே ஏற போகிறேன்னு சொல்கிறாரு.
அது ஏற முடியுமான்னு தெரில. அவர்
வாய்மொழி பேசலாம், தப்பு இல்லை.
நம்ம பாரம்பரியமான ஒரு பொருளை வந்து அவர் மீட்டு எடுத்து ஆசைப்படுறது கரெக்டு தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அது அவராக ஏறுறாருன்னு தான் எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது.
சீமான் அவர்கள் இது அரசியலுக்காக தான் பண்ணுறாரா, இல்லை உண்மையிலே மக்கள் மீதான அக்கறை இல்லை அந்த இயற்கை பானமான அதை மீட்டெடுக்கணும்னு பண்ணுறாரா, எப்படி பார்க்குறீங்க? என்ன வர 15ஆம் தேதி திருச்செந்தூரில் சீமான் அவர்கள் தெரியுமா,
ஆமாம்,
கல் வந்து ஏற்கனவே தமிழ்நாட்டில் தடை பண்ணியிருக்காங்கண்ணே.
ம்.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, கல் வந்து உணவின் ஒரு பகுதி, நீங்கள் அரசே வந்து மதுக்கடைகளை நடத்துகிறீங்க, உணவின் ஒரு பகுதியாக இருக்கிற கல்லை வந்து நீங்கள் தடை பண்ணி வச்சுருக்கீங்க ஒரு 35 வருஷமாக, அந்த தடையை நீக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே பனைமரம் ஏறி கல் இருக்கிறதா இருக்கிறார் வர 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ஒரு பொதுமக்களாக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இதை?
கண்டிப்பாக அதுக்கு ஆதரவு கொடுக்கணும். ஏன்னா கல் வந்து எங்கெங்கேயோ விற்கிறாங்க. நம்ம பாரம்பரிய உணவு அது கொடுக்குறதுல என்ன இருக்குது? கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும் அதுக்கு ஆதரவு.
இல்லை அதுவும் போதைப் பொருள்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க.
இல்லையே, யார் சொன்னா போதைப் பொருள்னு? படித்து பாருங்கள் தெரியும். கல் யார் சொன்னால் போதைப் பொருள்னு? காலங்காலத்தில் எதுக்கு எழுந்து குடிக்கிறாங்க அதை? அது வந்து ஒரு ஆரோக்கியமான உணவு. அது வந்து போதைப் பொருளை அவங்க அரசாங்கம் ஆக்கிட்டாங்க. ஆக்கினால தான் ஒழிச்சிட்டு இப்போ ஒயின் ஷாப் ஓப்பன் பண்ணி அது தாராளமாக வியாபாரம் பண்ணிகிட்ருக்காங்க.
மக்கள் எப்படி நான் பார்க்குறீங்க? அப்போ கல் வந்து நீங்கள் வந்து ஒரு பாரம்பரிய உணவுன்றீங்க, ஆனால் போதைப் பொருளான மது வந்து அரசே விற்குது, இதை தடை பண்ணியிருக்கு, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இதை?
ம். அதுதான் சொல்கிறேனே, இதில் வந்து அரசியல் மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களோட வியாபாரத்து நோக்கத்துக்காக தான் வந்து கல்லை தடை பண்ணுது. கல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சொம்பு இல்லை ரெண்டு சொம்பு குடித்தாலே வயிறு ரொம்பிடும். அதுக்கப்புறம் குடிக்க முடியாது. இது வந்து உங்கள் மதுபானம் அப்படி கிடையாது. குடிக்க குடிக்க போயிட்டே இருக்கும் உள்ள உங்களுக்கு. அது நாளைக்கு அது குடிக்க தோணும். கல் அப்படி கிடையாது உங்களுக்கு. இப்போ ஒரு சொம்பு குடிச்சிங்களா வயிறு ரொம்பிடும், அதுக்கப்புறம் குடிக்க தோணாது உங்களுக்கு. அதனால தான் வந்து அதை வந்து இது பண்ணது.
சரிண்ணா, இவர் ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்காங்க, அவங்களே பனைமரம் ஏற போகிறேன்றாங்க, அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, கண்டிப்பாக அதை பண்ணி தான் ஆகணுன்ற. ஏன்னா வந்தால் நல்லது. இங்கே வந்து நிறைய பேர் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருப்பாங்க. அந்த இப்போ பனைமரம் பார்த்திங்கன்னா ஒரு பனைமரம் வளர்த்துக்கு ஒரு 50 வருஷம் ஆகுதுன்றாங்க. ஆனால் இப்போ பனைமரமே இருக்க மாட்டுது. ஏன்னா ஈஸியாக அழிச்சிடுறாங்க. அது அதனால் யூஸ் இல்லை, அதனால் அப்படி விட்டுறாங்க. வெறும் ஒரு நுங்கு அந்த மாதிரி மட்டும் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அதனால் எவ்வளோ இருக்குது, கருப்பட்டி இருக்குது, ஏதோ எவ்வளோ அது பின்னாடி நிறையா அரசியல் இருக்குது. அதனால் எல்லாத்தையும் அழிச்சிடுறாங்க அது ஃபுல்லாகவே. இப்போ இதெல்லாம் கல்லாம் இறக்க ஆரம்பிச்சோன்னா இன்னும் நிறையா வளரும். நிறைய பேர் அதனால் பயனடைவாங்க.
சரி, உண்மையாலே வந்து இந்த இயற்கை பானம் இல்லை நம்மளுடைய பாரம்பரிய உணவான இந்த கல்லை வந்து மீட்டெடுக்கணும்னு அவர் பண்ணுறாருன்னு நினைக்கிறீங்களா, இல்லை ஒரு விளம்பரத்துக்காக அவர் பண்ணுறாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, இவர் வந்து அப்பத்துலேருந்தே குரல் கொடுத்து தான் இருக்கார். இதை வந்து அரசியல் நோக்கத்தை தாண்டி ஒரு தமிழனாக ஒரு இது பண்ணிட்டு தான் இருக்கார். அதனால் கண்டிப்பாக அதை வரவேற்கணும், கண்டிப்பாக அவர் பண்ணணும்.
வரவேற்கணும்.
இது மாதிரி யாராவது அவருக்கும் சப்போர்ட் பண்ணணும்.
ம் ம் சப்போர்ட் பண்ணணும்.
ஆமாம், கண்டிப்பாக பண்ணால் நல்லா இருக்கும்.
இது வரவேற்கத்தக்கதை தான் நான் இந்த நிகழ்வை பார்க்குறேன். ஏன்னா மது கடைகள் இவங்க ஓப்பன் பண்ணி கவர்மெண்ட்டே ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. எந்த அளவுக்கு செக்யூர்டாக அதை ஹேண்டில் பண்ணுறாங்கன்றது தெரியாது. காலையிலே சரக்கு கிடைக்குது, இப்போது அதையும் இவங்க பிளாக் பண்ணுறது இல்லை. நிறைய பேர் வேலைக்கு போகாமல் மது கடையில் தான் உட்காந்துருக்காங்க. அதுக்கு இந்த கல்லு கடை ஓப்பன் பண்ணுறது நான் பெட்டர்னு தான் தோணுதுன்னு சொல்கிறேன். ஏன்னா இப்போ மதுக்கடை ஆபத்துன்னு சொல்லி தெரிஞ்சு தான் நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்க.
ம்
அதே மாதிரி இந்த கல்லும் ஆபத்துன்னு சொல்லி தெரிஞ்சு வில்லுங்க. அது குடிக்கிறவங்க குடிக்கிட்டவங்க, குடிக்காத வேணான்றவங்க போட்டோம். அது அந்த மாதிரி ஏதாவது கொண்டு வர பார்க்கணும்.
ம் ம்
இவங்க வந்து கல் வந்து பெரும் ஆபத்து ஆபத்துன்னு சொல்லி பயமுறுத்தி பயமுறுத்தி அதை இறக்காமல் வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக மது பெரும் ஆபத்துன்னு எல்லா டாக்டரும் எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் அதை விற்றுக்கிட்டு தான் இருக்கிறாங்க இப்போவும் கூட, அதை தடுக்காமல். ஸோ அது கூட இதை கம்பேர் பண்ணும்போது இது வரவேற்கத்தக்கது தான் சொல்லுவேன்.
இது வரவேற்கிறது தான் சொல்கிறீங்க.
ஆமாம்,
சரி, நான் ஒரு கட்சி தலைவராக இருந்துக்கிட்டு நிறைய நிகழ்வுகளுக்கு இந்த மாதிரி பனைமரம் ஏறி கல் இறக்கிறதுக்கு ஆதரவாக போய் நின்று இருக்காரு கூட. ஆனால் இன்றைக்கி அவரே ஏற போகிறேன்னு சொல்லியிருக்காரு. எப்படி ஒரு விளம்பரமாக பண்ணுறாரா இல்லை உண்மையிலே மக்கள் மீதான அக்கறையில் பண்ணுறாரா, எப்படி பார்க்குறீங்க?
இதை எப்படியாச்சும் கொண்டு வரணுன்ற ஒரு ஆதங்கத்தில் தான் அவர் பண்ணுறாரு. ஏன்னா இவ்வளோ நாளைக்கு இது சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க, கொண்டு வர முடியல. ஸோ அதை அவர் இனிஷியேட்டிவ் எடுத்து அவரே ஏறி அவரே கொடுக்குறதுன்ற ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் தானே எல்லாமே.
ம் ம்
ஸோ அந்த நிகழ்ச்சி அவர் அந்த மாதிரி பண்ணுறதுனால அடுத்தடுத்து எல்லா நிகழ்ச்சியும் ஒரு ஒருத்தர் அவங்கவுங்க பண்ணுவாங்கன்ற ஒரு நோக்கத்தில் அவர் அதை அந்த விஷயத்தை அவரே ஏறி செஞ்சு காட்டணும்னு விரும்புகிறாரு.
என்ன வருகின்ற 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சீமான் அவர்கள் தெரியுமா?
ஆ தெரியும்.
இந்த தடையெல்லாம் மீறி நானே பனைமரம் ஏறி கல்லை இறக்க போகிறேன், கல் வந்து உணவின் ஒரு பகுதி, அதை என் மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே மரம் ஏற இருக்கார், பனைமரம் ஏறி கல் இறக்க இருக்கார். இந்த நிகழ்வை எப்படி பார்க்குறீங்க ஒரு பொதுமக்களாக?
நல்ல விஷயம் தானே அது.
நல்ல விஷயம்தான்.
ஆமாம், ஏன்னா அதான் பார்க்குறீங்களா, வழியேற சாரா கடை இருக்குது, டாஸ்மாக் இருக்குது, அதில் குடிச்சு குடிச்சு வீணாக போகிறாங்க, குடும்பத்தோட வருமானமும் போகுது.
ஏன் நல்ல விஷயமா பார்க்குறீங்க?
கல்லுன்றது உடலுக்கு நல்லது தானே அது.
ம் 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 இப்போ அதுலேயும் போதை இருக்குன்னு சில பேர் சொல்கிறாங்கல்ல, அதுவும் ஒரு போதைப் பொருள் தான் அப்படின்னு.
அதை குடிச்சு யார் கீழே வந்து கிடக்குறா? நீங்கள் பார்த்துறீங்களா?
ஆ இல்லை இல்லை.
நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அது நல்ல உடம்புக்கும் நல்லதான ஒரு இதுதான் அது.
ஆ
அது ஒரு அரசியல் தான். இங்கே கல் வந்து அது ஃபேமஸ் ஆகிட்டாங்கன்னா டாஸ்மாக்குக்கு வருமானம் கிடையாது. அதனால் கல் வந்து அப்பத்துலேருந்து அதை தடை பண்ணி வச்சுருக்காங்க. கேரளாவில் இருக்குது, ஆந்திராவில் இருக்குது,
தெலுங்கானாவில் இருக்குது.
வட மாநிலத்தில் நிறைய இடத்துல இருக்குது. ஆனால் இங்கே அது ஏன் தடை பண்ணுறாங்க? அது ஒன்றும் விஷம் ஒன்றும் கிடையாது. போதைன்றது அது போதைன்றது அந்த அளவுக்குலாம் தலைக்கேறி யாரும் கீழே ஒன்றும் விழ போகிறதில்ல. அது ஒரு விதமான ஒரு பானம் மாதிரி தான் அது.
ம் நல்ல விஷயந்தான்.
நல்ல விஷயம் இதான்.
இப்போ இது வந்து அரசியலுக்காக பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்க. இப்போது சீமானவர்கள் இது அரசியலுக்காக தான் பண்ணுறாரா இல்லை உண்மையிலே மக்கள் மீதான அக்கறை இல்லை அந்த இயற்கை பானமான அதை மீட்டெடுக்கணும்னு பண்ணுறாரா, எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு அவர் ரொம்ப நாளாக இதை பற்றி பேசிகிட்டு இருக்காரு. வரவேற்க வேண்டிய விஷயந்தான் இது.
வரவேற்க வேண்டிய விஷயம்தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கல் வந்து உணவின் ஒரு பகுதி, அதை வந்து மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களாக நீங்கள் இந்த நிகழ்வு எப்படின்னு பார்க்குறீங்க?
நல்ல விஷயந்தான், நல்ல விஷயந்தான்.
நல்ல விஷயந்தான். எதனால் நல்ல விஷயன்றீங்க?
இது நம்ம பாரம்பரியமான ஒரு பொருள் தானே அது. கல்லுன்றது வந்து இப்போ வந்து டாஸ்மாக்கை விட இப்போ பாரம்பரியமான இறக்கின பொருள் தான் கல். அதை வந்து தடை பண்ணுறது தவறான விஷயம். இது அவர் முன்னெடுத்து செய்கிறதுல நல்ல விஷயந்தான் நான் நினைப்பேன்.
நல்ல விஷயமா தான் பார்க்குறீங்க.
ஆமாம்.
ஒரு அரசியல் கட்சி தலைவராக அவரே பனைமரம் ஏற போகிறேன்றாரு.
அவர் ஏறுறாரு இல்லை அவருக்கு சார்ந்தவங்க யாருன்னா செய்கிறாங்களா தெரியாது.
இல்லை, அவரே ஏற போகிறாராம்.
அவர் ஏற போகிறாருன்னா அது இப்போ அவரை தான் அதை பார்த்தா தான் தெரியும். அவராக ஏற போகிறாரா இல்லை அவர் ஏறாமல் வேறு யாருன்னா வச்சு செய்ய போகிறாரா தெரியும்.
இல்லை, உண்மையிலே உறுதியாக சொல்லிட்டார். ஏற்கனவே ஒரு நிகழ்வில் பேசும்போது சொன்னார், பல பேர் ஏறி கல் இறக்குனாங்க. அப்போ இவர் ஆதரவாக போய் நிற்கும் போதே மேடையில் சொன்னார், இன்றைக்கி நீங்களாம் ஏறுறீங்க, ஒரு நாள் நானே ஏறுறேன் பாருங்கள், உங்களுக்காக இந்த கல்லை மீட்டு எடுக்கணும் நானே ஏறுவேன்னு சொன்னார். அதை உறுதி செய்யும் விதமாக நிகழ்வுலாம் அறிவிச்சிட்டாங்க. அவரே தான் ஏற போகிறாராம். நம்ம கேள்வி என்னென்னா, ஒரு அரசியல் கட்சி தலைவரே ஏறுறாரு அப்படின்னும் போது இது ஒரு விளம்பரத்துக்காக ஏறுறாரா, இல்லை உண்மையாலே மக்கள் மீதான அக்கறை, இல்லை அந்த பானத்தை மீட்டெடுக்கணும்னு ஏறுறாரா?
அவர் மானத்தை மீட்டு எடுக்கணும்னு நினைக்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம்னா இது அரசியல். அவர் வந்து அரசியல் கண்டிப்பாக அதில் இருக்கும், அரசியல் இல்லாமல் இருக்காது, அரசியல் கண்டிப்பாக இருக்கும். இது வந்து நம்ம பாரம்பரியமான ஒரு பொருளை வந்து அவர் மீட்டு எடுத்து ஆசைப்படுறது கரெக்டு தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அது அவராக ஏறுறாருன்னு தான் எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது.
அப்போ ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் பாருங்கள், தொலைக்காட்சி நேரலைகளில் இல்லை வலையொலி நேரலைகளில் பாருங்கள், கண்டிப்பாக ஏறுவார்னு தான் நானும் நினைக்கிறேன்.
அவர் ஏறினார்னா எனக்கு சந்தோஷம் தான். சரி, அண்ணன் இவ்வளோ நாள் பற்றி ஏறுறாரு, நாங்களும் ரொம்ப நாளாக பார்த்து படத்தில் பார்க்குற மாதிரி இதில் நானும் ரியலாகவும் பார்க்குறேன், ரீலில் பார்த்துக்கிறேன், ரீலாகவும் பார்க்குறேன். ஏறினார்னா எனக்கு சந்தோஷம் தான். அண்ணன் ஏறி செய்யும் போது மற்றவங்களும் அதை பார்த்து வழி எடுத்து நடத்துவாங்கன்ட்டு எனக்கு ஒரு ஆசை. அதெல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் அந்த தடையை நீக்க வரலாம் அப்படின்னு நீக்க இறங்கினாருன்னா அது சரி.
ஓ, அவரே ஏறி இறக்கும்போது
இவர் பண்ணும்போது அவர் எதனா ஈழத்தமிழுக்கு எதனா பண்ண மாதிரி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்து நடத்தும் போது அவர் அதை பார்த்து வேறு கொஞ்சம் முன்னேற்றம் எதனா எடுத்து நடக்கலான்னு எனக்கு ஒரு ஆசை.
நன்றி நன்றி. கல் இருக்குல்ல, பனைமரத்தில் இறக்குவாங்கல்ல, அதுக்கு தமிழகத்தில் தடை இருக்குது தெரியுங்களா?
தெரியும்.
ஓ, அந்த தடையை மீறி நானே பனைமரம் ஏறி கல் இறக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் வந்து ஒரு நிகழ்வு முன்னெடுக்கிறாங்க. இந்த நிகழ்வு எப்படி பார்க்குறீங்க? வர ஞாயிற்றுக்கிழமை
வரவேற்கத்தக்கது தான்.
வரவேற்கத்தக்கது. எதனால் வரவேற்கத்தக்கதுன்றீங்க?
ஏன்னா இப்போ அந்த ரீசனாக நடக்கிற விஷயங்கள்லாம் பார்த்தோன்னா மது போதைகள் வந்து ரொம்ப அதிகமாகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ரிலேட்டிவ் பார்க்கும்போது இது ஓகே தான். ஏன்னா இது நேச்சுரலாக குடிக்கிறது, அந்தளவுக்கு எஃபெக்ட் இல்லை.
ம்.
பட் நான் எந்த ட்ரிங்க் பழக்கமும் கிடையாது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் சொல்ல வரைக்கும் பார்த்ததில் இது ஓகேன்ற மாதிரி இருக்குது.
ஆனால் இதுவும் போதைப் பொருள் தான் அப்படின்னு சொல்லி தானே இப்போ அரசு தடை பண்ணியிருக்கு.
கரெக்ட் தான். பட் ஆனால் இயற்கையாக இது பண்ணுறது இல்லையா, அதில் எந்த இதுவும் கலப்படம் கிடையாது. ஜஸ்ட் டேரெக்டாக. ஏன்னா நான் கிராமம், நான் வில்லேஜ் தான். ஸோ அதனால் நம்மளுக்கு அதை பற்றி தெரியும் கொஞ்சம். ஸோ அதனால் இது ஓகே.
ம் ம்
கல்லை நான் வரவேற்கிறேன். ஏன்னா அது வந்து போதைப் பொருளுக்கு அப்பாற்பட்டது தான் ஒன்று. இந்த சரக்கு சாராயத்தை குடித்து அழியிறதை விட இந்த கல்லை இறக்கி குடிக்கிறதுல ஒரு நன்மை தான்.
ம்
அது உடம்புக்கு ஒரு ஹெல்த்து தான். அதனால் அதை நான் வரவேற்கிறேன்.
ம் ம்
அது சீமான் முன்னெடுக்கிறதையும் அதை நான் ஆதரவு கொடுக்குறேன் அதுக்கும்.
ஆதரவு கொடுக்குறீங்க. இல்லை, அவரே ஏறி இறக்க போகிறேன்றாரு, அதை எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், அது அவரே ஏறி இறக்கன்றது வாய்மொழி பேசலாம், தப்பு இல்லை. அதுக்கு அவனுக்கு கெப்பாசிட்டி இருக்குல்ல, அவருக்கும். அவரே ஏறி இறக்க போகிறன்றதுக்கும் வாய்ப்பு இருக்குல்ல.
ஆ ஆ
அது நான் வரவேற்கிறேன் தான்.
வரவேற்கிறீங்க.
ஆமாம்.
நான் கல்லுக்கு தமிழ்நாட்டில் தடை இருக்குது தெரியுங்களா?
ஆமாண்ணா.
இப்போ அந்த தடையை வந்து தகர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் தெரியுமா?
சீமான் தெரியும்ண்ணா.
தெரியுமா?
நாம் தமிழ்
சரிண்ணே. அவர் வந்து வர 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நானே பனைமரம் ஏறி கல் இறக்க போகிறேன் அப்படின்னு ஒரு நிகழ்வை முன்னெடுக்கிறாரு. ஒரு பொதுமக்களாக இல்லை இளைஞர்களாக இந்த நிகழ்வு எப்படி நான் பார்க்குறீங்க?
வரவேற்கலாம் அதை வரவேற்கிறது.
வரவேற்கிறீங்க. நீங்கள் நீங்கள்
நானும் வர இருக்கேண்ணா.
நானும் வரவேற்கிறேன்.
எதனால் இப்போ கல் வந்து சில பேர் போதைப் பொருள்ன்றாங்க, ஆனால் நீங்களாம் வந்து அதை வரவேற்கிறேன்றீங்க தானே? இது ஒரு தப்பான முன்னுதாரணமாயிராதா?
தப்பு இல்லை, நேச்சுரல் அது.
ஆ ஆ
கல் நல்லது தானே. டாஸ்மாக்லாம் திறந்து வச்சுருக்காங்க. ஏன்னா கல் நல்லது தானே, அது இயற்கையானது.
ஆ இயற்கையானதுன்றீங்க.
ஆமாண்ணா,
ஆ
இது நேச்சுரல், அது நேச்சுரல், அது எந்த எஃபெக்டும் இல்லை அதில்.
நேச்சுரல். நீங்கள் நல்ல விஷயந்தான்.
நல்ல விஷயம் தான் அது. நல்ல விஷயம்.
ஒரு அரசியல் கட்சி தலைவராக எந்த தலைவர்களும் முன்னெடுக்காத போது இவர் இதை முன்னெடுக்கிறாரு, எப்படி பார்க்குறீங்க இளைஞர்களா?
அதான் நாம் தமிழ், அதான் தமிழ் சீமானு தமிழ் தான்.
ஆ ஆ புரியல.
அதான் தமிழனு.
ஓ, தமிழ்ன்றதுனால அது மேலே அக்கறை இருக்குன்னு சொல்கிறீங்க.
அவருக்கு அந்த உணர்வு இருக்குது, அவருக்கு அந்த உணர்வு இருக்குது, உணர்வு இருக்குது, இருக்குது.
புரியலண்ணா. உணர்வு இருக்கு. ஆ சரிண்ணா, இப்போ இது ஒரு விளம்பரத்துக்காக அவர் பண்ணுறாரா இல்லை உண்மையிலே உணர்வால் அக்கறையால் பண்ணுறாரா?
விளம்பரம் உண்மைதான், அக்கறை தான்.
உண்மைதான். நீங்கள் எப்படிண்ணா பார்க்குறீங்க?
உண்மையாக தானே பார்க்குறேன், உண்மையாக தான் பார்க்குறேன்.
உண்மையாக தான் பார்க்குறீங்க.
உண்மையை தான் பார்க்குறேன் நானும்.
என்ன சொல்லி வச்ச மாதிரி எல்லாம் ஒரே பதில சொல்கிறீங்க,
ஆ
இந்த விஷயத்தில் தெளிவாக இருக்கும்.
தெளிவாக இருக்கீங்க.
ஆ,
கல் வரவேற்கிறது
தெளிவாக இருப்போம். கல்லை வர வரைக்கும் தெளிவாக இருப்போம் நாங்கள்.
நல்ல விஷயம் தான் அது. அதனால் அது வரைக்கும் நல்லா.
ஒருவேளை இப்போ நான் கேட்ட கேள்வி கேட்கும் போது நிறைய ஆண்கள் வந்து வரவேற்பு தான் கொடுக்குறாங்க. ஒருவேளை குடிக்கிறதுனால எல்லாம் வரவேற்பு தராங்களா?
அப்படிலாம் இல்லை.
அப்படிலாம் இல்லை, எனக்கு குடிப்பழக்கமே கிடையாது எனக்கு.
அப்படிலாம் கிடையாது.
ஆ
அப்போ இவன் அதை பற்றி பேசுகிறாங்கல்ல, அதெல்லாம் கிடையாது. அது வந்து ஒரு நல்ல விஷயம் தான் அது.
ஆ அதனால் வரவேற்கிறீங்க.
அது ஒன்றும் தப்பு சொல்ல முடியாது. நல்ல விஷயம். அதனால் வரவேற்கிறேன்.
நன்றி நன்றி நன்றி. இந்த நிகழ்வு எப்படி பார்க்குறீங்க?
இது வரவேற்கிறது தான். ஏன்னா வந்து எப்படி சொல்கிறது, சாராயத்தை விட இது நல்லது தானே, இது நல்ல விஷயம் தானே.
ம் ம் இல்லை, அதுவும் போதைப் பொருள்னு சொல்கிறாங்கல்ல.
அதனால் போதைப் பொருள்னா அது கலப்படம் தானே.
ஆ
கலப்படம் பண்ணாமல் இருக்குது நீங்கள் தடுக்கலாம்ல.
ஓகே ஓகே.
கலப்படம் பண்ணாமல் இருக்குது நீங்கள் தடுக்கலாம். எவ்வளோ தடுக்கிறீங்க, அதை கலப்படம் பண்ணாமல் இருக்குது நீங்கள் தடுக்க முடியும்ல.
ம் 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 மக்களாகி நீங்கள் வரவேற்கிறீங்க.
சொல்லுங்கள். கண்டிப்பாக கல் நாங்கள் வரவேற்கிறோம். அது வந்து இன்றைக்கி இல்லைங்க, அது எப்படி சொல்கிறது சொல்ல தெரியல எனக்கு.
இப்போ கல் ஆ
அது பாரம்பரியம். அது சாராயன்றது இதுன்றது இன்றைக்கி உள்ளது. சாராயன்றது கல்லுக்கு அப்புறம் தான் சாராயம்
ம் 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 இப்போ அரசு வந்து போதைப் பொருள்னு சொல்லி இதை தடை பண்ணுறாங்க, கலப்படம் இதில் வருதுன்னு சொல்லிட்டு. ஆனால் மதுக்கடைகளை நிறைய வச்சுருக்காங்க.
அதிகமாக பண்ணின்னு. அது எப்படின்னு சொல்ல தெரில எனக்கு. அது அவங்கள தான் கேட்கணும். ஏன்னா அது அதிகம் பண்ணுறாங்கன்னா அவங்கள தான் கேட்கணும்.
ஆ ஆ சரிங்கண்ணா. இப்போ அரசியல் தலைவர்னாலே இந்த மாதிரி விஷயத்தை தொட மாட்டாங்க. இவர் தொட்டாலுமே தொடர்ச்சியாக கல்லுக்கு ஆதரவாக பேசிகிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் பேசினாலுமே இப்போ வர ஞாயிற்றுக்கிழமை நானே ஏற போகிறேன்னு சொல்கிறாரு.
அது ஏற முடியுமான்னு தெரில. அவர் ஏறினா தான் பார்க்கணும்.
ஆ
நிஜமாக ஏறினா தான் அப்புறம் பார்க்கலாம்.
ஆ சரிண்ணே. இப்போது என்ன கேள்வி என்னென்னா, ஒரு அரசியல் தலைவராக இருந்துட்டு அவரே இப்போ ஏற போகிறேன்னு சொல்கிறாரு. ஒருவேளை ஏறுறாரு அப்படின்ற பட்சத்தில் இது எப்படி சொல்கிறது, ஒரு விளம்பரத்துக்காக பண்ணுவார்னு நினைக்கிறீங்களா, இல்லை உண்மையிலே மக்கள் மீது இல்லை பாரம்பரிய பானமான இதை மீட்டெடுக்கணும்?
பாரம்பரியம் மாதிரி நம்பிக்கை இருக்கா என்னது தெரில. அவர் எப்படி செய்கிறாருன்னு தெரியல. மீட்டு எடுத்தால் நல்ல விஷயந்தான்.
ம் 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 வர
நாங்கள் இதை வரவேற்கிறோம். எவ்வளோ பேர் அதை பனைமரம் அழிஞ்சு போச்சுல்ல. பனைமரம் அழிஞ்சதில் இப்போ தானே பனைமரம் வளர்க்குறோம், அரச மரம் வளர்க்குறோம், வேப்ப மரம் வளர்க்குறோன்றாங்க. அதுக்கு முன்னாடி இருந்தே அதை செஞ்சுருக்கலாம்ல, தப்பு இல்லை.
ம் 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 இப்போ நிறைய அழிஞ்சிருச்சு, அதெல்லாம் மீட்டெடுக்கணுன்றீங்க.
சரி, ஆமாம், மீட்டு எடுக்கணுன்ற இப்போ தான் நடுறாங்க. இது ஆரம்பத்துலேருந்தே நட்டுருக்கலாம். ஆனால் இப்போ தெரில, இதை பண்ணுறாங்க. சரி, பார்க்கலாம் பார்க்கலாம்.
பார்க்கலாம். நன்றி நன்றி.
நன்றி.